மம்மி, இந்த வாழ்க்கையில நிறைய கஷ்டம் இருக்கு, அது இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி ஏதாவது ஒன்று புலம்பிக்கிட்டே இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஏன் புலம்பினே இருக்காங்க?
ஆமா. ஏன் புலம்பிக்கிட்டு இருக்காங்கன்னா, அது உனக்கு ஒரு கதை மூலியமா சொன்னா உனக்கு புரியும்னு நினைக்கிறேன்ப்பா. என்ன கதை அப்படின்னு சொன்னோம்னா, ஒரு ஊர்ல வந்து ஒரு ஜென் துறவி இருந்தார். சரியா? அப்ப அந்த ஜென் துறவியை பாக்குறதுக்கு ஒரு ஒரு மனுஷன் வந்து வந்தார். வந்த பிறகு அந்த மனுஷன் கேட்கிறாரு, எனக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நான் என்ன பண்றது அப்படின்னு கேட்கும்போது நிறைய புலம்பல் சொல்றாரு. சொல்லும்போது அப்போ அந்த ஜென் துறவி வந்து ஒரு கிளாஸ்ல வந்து கொஞ்சம் உப்பு கொட்டு குடுக்குறாரு, இதை குடிங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை குடிச்ச உடனே என்ன பண்றாரு, நான் உங்களுக்கு கஷ்டங்களை சொல்ல வந்தா நீங்க உப்பு கொட்டி குடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு அவரு. சரி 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 நீ இங்க வா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆறு போயிட்டு இருக்கு. அந்த இடத்துல போய் போறார், கூட்டிட்டு போறார். கூட்டிட்டு போன பிறகு அங்க இவ்வளோ ஒரு 2 கிலோ 3 கிலோ உப்பு எடுத்து அவர் கையில கொடுத்து நீ போய் கொட்டு அப்படின்றாரு. மொத்தத்தையும் கொண்டு போய் கொட்டிடுறாரு. கொட்டிட்டு அந்த ஆறுல கொட்டிட்டு அதுல இருந்து ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்துட்டு வராரு. எடுத்துட்டு வந்து இந்த தண்ணியை குடி அப்படின்றாரு. சரி, நான் அவனும் என்ன பண்றான், அந்த தண்ணியை குடிக்கிறான். குடிச்ச பிறகு இப்ப உப்பு இருக்கான்றாரு. உப்பு இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாரு, இதே போலதான் உன்னுடைய மனசு கிளாஸ் அளவு இருக்கும்போது உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையும் பெருசா தெரியும். உன்னுடைய மனசு இந்த ஆறளவு பெருசா இருக்கும்போது உன்னுடைய பிரச்சனைகள் அத்தனையுமே சின்னதா தெரியும். அப்போ நீ செய்ய வேண்டியது என்னன்னா, பிரச்சனைகள் இந்த உலகத்துல இருந்துக்கதான் இருக்கும், ஆனா உன்னுடைய மனசை வந்து நல்லா விசாலமா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு, அதாவது ஜென் துறவி வந்து அந்த மனுஷனுக்கு சொல்லி அனுப்பிச்சார். அப்ப நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா, கஷ்டங்கள் இருந்துட்டுதான் இருக்கும், நம்ம மனசை விரிவா வச்சிருந்தோம்னா நமக்கு கஷ்டங்கள் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க.